எசேக்கியேல் இருபது நாற்பத்தி ஒன்று. நான் உங்களை ஜனங்களிடத்திலிருந்து புறப்பட பண்ணின போது உங்கள் சுகந்த வாசனை நிமித்தம் நான் உங்கள் மீது பிரியமாயிருப்பேன். ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறது தான் பெஸ்ட் ஜாப். உலகத்திலே பெஸ்ட் ஜாப் அதுதான். நாம் ஒவ்வொருவரும் பாக்கியம் பெற்றவர்கள். ஊழியம் செய்கிறது நிமித்தமாக ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்கள் மீது பிரியமா இருக்கிறேன், பிரியமா இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இயேசுவானவர் ஊழியம் செய்து செய்து தன்னுடைய சொந்த குடும்பத்தினரை கூட கவனிக்க முடியாத சூழ்நிலை வந்த பொழுது இயேசுவானவரை தேடி யார் வந்தாங்க? அவருடைய தாயும் சகோதரர்களும் வந்தாங்க. அவங்க உள்ள கூட வர முடியல, வெளியே நின்று இயேசுவை தேடி வெளியே நின்று கொண்டிருந்தார்கள் அவரை பார்க்கும்படியாக. அப்பொழுது எல்லாரும் சொன்னாங்க, உம்முடைய தாயும் சகோதரர்களும் வந்திருக்கிறார்கள் என்று. அப்பொழுது இயேசுவானவர் என்ன சொன்னார் அவர்களை பார்த்து? யார் என்னுடைய சகோதரர்கள், யார் என்னுடைய தாய்? தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிற இவர்களே என்னுடைய தாயும் என்னுடைய சகோதரரும் என் சகோதரியுமா இருக்கிறார்கள் என்று சொன்னார். இதை நாம் மத்தேயு பன்னிரெண்டு நாற்பத்தி ஒன்பது ஐம்பது போன்ற வசனங்களிலே பார்க்கிறோம். அப்படிதான் இன்றைக்கும் ஆண்டவர் உங்கள் மீது பிரியமா இருக்கிறார். எதற்காக ஆண்டவர் பிரியம் வைக்கிறார்? நாம ஜப ஊழியத்தில் இருக்கிறபடினாலே ஆண்டவர் நம் மீது பிரியமா இருக்கிறார். இந்த சுகந்த வாசனை அவருக்கு எப்படிப்பட்ட சுகந்த வாசனையாக இருக்கிறது? நம்முடைய ஜபம்தான் அவருக்கு சுகந்த வாசனையாக இருக்கிறது. இயேசு அழைக்கிறாரின் முக்கியத்துவம் என்ன? ஜபம், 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 ஜபம். எப்பொழுதும் ஜபம். முழு நேரமும் நாம் ஜபத்திலேயே இருக்கிறபடினாலே ஆண்டவர் நம்மை பார்த்து என்ன சொல்லுகிறார்? நான் உங்கள் மீது பிரியமா இருக்கிறேன், பிரியமா இருக்கிறேன். ஆண்டவர் இப்படி நம்ம மீது பிரியம் வைக்கிறதுனாலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஒரு லாரியில் நாங்கள் ஒரு முறை போகும்போது பின்னால் எழுதியிருந்தது, முயற்சி சாதிக்காததை முழங்கால் சாதிக்கும் என்று. அதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்தது. நம்ம முழங்காலில் எழுதித்து கொண்டிருக்கிறோம். காலையில் எந்திரிச்ச உடனே காஃபி குடிக்கிறோம். காஃபி குடிக்கும்போது அந்த வாசனையை முகர்ந்து முகர்ந்து குடிக்கிறோம்ல, அதே மாதிரி தான் ஆண்டவர் நம்ம காலையில் எழும்பின உடனே ஜெபிக்கும் பொழுது, வேதம் வாசித்து ஜெபிக்கும் பொழுது நம்முடைய அந்த ஜெப வாசனையை முகர்ந்து கொண்டே இருப்பேன் என்று சொல்லுகிறார். என் பிள்ளைங்க எப்போ என்னிடத்துல வரும் என்று காத்து கொண்டிருக்கிறார். ஊழியம் செய்வது என்பது லேசான காரியம் அல்ல.
நம்ம ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பின உடனே முதல் வேலை வேதம் வாசித்து ஜெபிக்கும் பொழுது அந்த நாள் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. திடீர்னு மரித்தவர்களை கொண்டு வந்து போடும்போது நமக்கு பயமே இருக்காது. பிசாசு பிடித்தவர்களை கொண்டு வந்து நம்ம முன்னால் நிறுத்தும்போது பயமே இருக்காது. காலையில் நம்ம ரெடியாக ஜெபத்தோடு ப்ரிப்பேர்டாக இருக்கும் பொழுது நாம் தைரியமாக ஊழியம் செய்ய நம்மால் முடிகிறது. இந்த காலை ஜெபத்தை தான் ஆண்டவர் விரும்புகிறார். அதை முகர்ந்து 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 நம் மீது பிரியமாக இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, நாமும் அப்படிதான் சொல்லுகிறோம். ஜெபமே ஜெயம் என்று சொல்லுகிறோம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படுகிறது, ஆனால் ஜெயமோ கர்த்தரால் வருகிறது. எப்படி வருகிறது? நாம் ஜெபிக்கிறதுனால் வருகிறது. நாம ஆயத்தப்பட வேண்டிய நேரத்தில் ஆயத்தமாக இருக்கும் பொழுது நமக்கு ஜெயத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். ஜெபத்தோடு நாம் ஊழியத்திற்கு வரும் பொழுது ஒருவரும் நமக்கு முன்பாக நிற்க முடியாது. இவ்வளோ பெரிய ஊழியத்தில் நீங்கள் இருக்கிறீங்க, நிச்சயமாக பொறாமை இருக்க தான் செய்யும். நமக்கு விரோதமாக நிறைய காரியங்கள் செய்யப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் நாம் எப்படி நிற்கிறோம்? ஜெபம் செய்கிறதுனால்தான் இன்றைக்கும் நாம் உயிரோடு இருக்கிறோம். கர்த்தர் நம் பக்கத்தில் இராவிட்டால் நமக்கு விரோதமாய் வருகிறவர்கள் நம்மை உயிரோடு விழுங்கி இருப்பார்கள், உயிரோடு விழுங்கி இருப்பார்கள். நாம் ஜெபிக்காமல் இருந்திருந்தால் நாம் இன்றைக்கு ஒன்றுமில்லாமல் போயிருப்போம். ஜெபத்தினால்தான் நாம் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறோம். ஆண்டவர் இந்த ஜெபத்தை தூப வர்க்கமாக பொற்கலசங்களிலே ஏற்றுக்கொள்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. வெளிப்படுத்தல் ஐந்து எட்டிலே நாம் அதை பார்க்கிறோம். பொற்கலசத்திலே இந்த ஜெபத்தை ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிறார். இந்த ஊழியத்திற்கு முக்கியமான ஒன்று ஜெபம்தான். இந்த ஜெபத்தை ஆண்டவருக்கு தூப வர்க்கமாக நாம் ஏறெடுத்து கொண்டே இருப்போம். அப்பொழுது அவர் நம் மீது பிரியமாக இருக்கிறார். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பதினேழிலே நாம் பார்க்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, தேவனுக்கு ஏற்ற பலி நொறுங்குண்ட ஆவி, நொறுங்குண்ட ஆவி, நொறுங்குண்டு நாம் காலையிலே கதறி அழுது நமக்காக, நம்முடைய குடும்பத்துக்காக, நம்மிடத்தில் ஜெபிக்க சொன்ன ஒவ்வொருவருக்காக கண்ணீரோடு ஜெபிக்கும் பொழுது அந்த பலியை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளுகிறார், தூப வர்க்கமாக ஏற்றுக்கொள்ளுகிறார். பழைய ஏற்பாட்டு காலத்தில் நம்ம பார்க்கும்போது ஆசாரியர்களிடத்துல ஆண்டவர் அப்படித்தான் தூப வர்க்கத்தை செலுத்தும்படி சொல்லுகிறார். ஐந்து விதமான வாசனை பொருட்களை சேர்த்து செய்து தூப வர்க்கமாக ஆலயத்திலே ஒவ்வொரு நாளும் அதை ஏற்ற வேண்டும் என்று அவர்களோடு கூட பேசுகிறார், ஆசாரியர்களோடு கூட பேசுகிறார். அவர் அப்படித்தான் நம்மிடத்திலையும் ஒவ்வொரு நாளும் சொல்லுகிறார். ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்தை தூப வர்க்கமாக எனக்கு செலுத்துங்க, எனக்கு செலுத்துங்க, நான் அற்புதத்தை செய்யட்டும், நீங்கள் இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், அப்பொழுது நாளைக்கு பெரிய அற்புதங்களை காண்பீர்கள். யோசுவா மூன்று ஐந்துல இருக்குது என்று நினைக்கிறேன். நம்மை நாமே பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளும் பொழுது நம்மிடத்துல ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆகையினால்தான் ஆண்டவர் நம் நிமித்தமாக அவர் பிரியமா இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இப்படி நாம் ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை, அவருக்கு சித்தமானதை செய்வதற்காக ஆண்டவர் இன்னொரு காரியத்தை நம்மிடத்திலே செய்கிறார். ஒன்றன் பின் ஒன்றாக ஊழியத்திலே நாங்கள் ஆசீர்வாதத்தை பார்த்து வருகிறோம். இப்படி நீங்கள் ஒவ்வொருவரும் முழங்கால்களை முடக்கும் பொழுது ஆண்டவர் பெரிய காரியங்களை நம்ம மத்தியிலே செய்வார். அப்படிதானே? ஹல்லேலூயா. உபவாச ஜெபம் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது பாருங்க. அம்மா எங்கள் குடும்பத்திற்காக ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் உபவாசித்து ஜெபிக்கிறார்கள். என்னுடைய தாயாரும் அப்படிதான். ஒவ்வொரு வாரத்தில் ஒவ்வொரு நாளும் எங்கள் குடும்பத்திற்காக ஜெபித்ததன் மூலமாக தான் நான் இன்றைக்கு ஆசீர்வாதம் பெற்றிருக்கிறேன். ஜெபம் எவ்வளவு முக்கியமானது பாருங்க. ஜெபிக்கிறதோடு கூட நாம் உபவாசம் எடுத்து ஜெபிக்க முயற்சி செய்வோம். கூடி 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 நாம் நம்மோடு கூட உழைக்கிறவர்களையும் சேர்த்து முடிந்தால் வாரத்தில் ஒரு முறையாவது மாதத்தில் ஒரு முறையாவது நாம் உபவாசித்து ஜெபிப்போம். உங்களுக்காக, உங்களோடு கூட பணிபுரிகிறவர்களுக்காக, இன்னும் மற்ற ஜனங்களுக்காக நாம் உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் கட்டாயம் அந்த ஜெபத்தை கேட்பார். உபவாச ஜெபத்திற்கு அவ்வளோ மகிமை. எங்கள் குடும்பத்திற்கு ஆண்டவர் செய்திருக்கிறார், உங்களுக்கும் கட்டாயம் செய்வார். எங்கள் பிள்ளைகளை குறித்து நாங்கள் கவலைப்படும் பொழுது அம்மா ஒரு முறை இந்தியாவிலிருந்து ஃபோன் பண்ணி என்னுடைய கணவரிடத்தில் சொன்னாங்க, தம்பி முட்டி போடு, முட்டி போட்டு ஜெபம் பண்ணி கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னு கேளு என்று சொன்னார்கள். அவர்கள் சொன்ன பிறகு என் கணவரும் நானும் சேர்ந்து உபவாசம் பண்ணி பிள்ளைகளுக்காக ஜெபித்தோம்.
கர்த்தர் வரும் காரியங்களை எங்களுக்கு காட்டினார். எங்களோடு கூட தீர்க்க தரிசனமாக பேசினார். ஆகையினால்தான் இன்றைக்கு பிள்ளைகள் ஆசீர்வாதம் பெற்றிருக்கிறார்கள். உபவாசம் செய்வது எவ்வளவு முக்கியமானது பாருங்கள். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படும், ஆனால் ஜெயமோ கர்த்தரால் வரும். கர்த்தரால் வரும். முட்டி போடுங்க, முட்டி போடுங்க. முயற்சி சாதிக்காததை முழங்கால் சாதிக்கும். என்ன வேணும்னாலும் நம்ம மனுஷர்கிட்ட போக வேண்டிய அவசியம் இல்லை. யார் இடத்துல போகணும்? ஏசாமியின் இடத்துல. அதை தான் தாவீது சொல்லுகிறான், சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பதே நலம். நீங்கள் முயற்சிகளை எடுத்து வருகிறீர்கள், கர்த்தர் அந்த எஃபர்ட்ஸ் எல்லாம் ஆசீர்வதிப்பாராக. யார் பிரியமாக இருக்கிறாங்களோ இல்லையோ, ஆண்டவர் நம்ம இடத்துல பிரியமாக இருந்தால் போதும். அப்படிதானே? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாங்கள் உங்களை ரெக்கக்னைஸ் பண்ணாமல் இருக்கலாம், ஆனால் கர்த்தர் உங்களை ரெக்கக்னைஸ் பண்ணுவார். ஒளிப்படத்தில் நம்ம ஜெபம் பண்ணும்போது வெளியரங்கமாக கர்த்தர் நமக்கு பதில் கொடுப்பார். கர்த்தர் உங்களை கனம் பண்ணுவார். என்னை கனம் பண்ணுகிறவனை நான் கனம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். இதுதான் ஆண்டவருக்கு நம்ம கொடுக்கிற கனம். முட்டி போட்டு ஜெபிக்கிறது தான் ஆண்டவர் கொடுக்கிற கனம். அவர் விரும்புகிறதெல்லாம் என் பிள்ளை என்னிடத்துல அன்பா இருக்கிறானா, அன்பா இருக்கிறாளா, என்னிடத்துல காரியங்களை கேட்டு கேட்டு செய்கிறானா செய்கிறாளா என்று தான் அவர் பார்க்கிறார். அது ஒன்று தான் அவருடைய பிரியம். பழைய ஏற்பாட்டு வேத வசனங்களில் பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஆண்டவர் கேட்கிறது அதுதான். என்னிடத்துல என்னுடைய வசனங்களை கை கொண்டு என் கற்பனைகளை நீ கை கொண்டு அதன்படி செய்வது மாத்திரம்தான் நான் உன்னிடத்துல கேட்கிறேன். வேற எதையாவது நான் கேட்கிறேன்னா அது ஒன்று நீ செய்தா போதும். அதை தான் ஆண்டவர் கேட்கிறார். நாம் ஆண்டவரோடு பேசுகிறோமா என்பதை தான் ஆண்டவர் கேட்கிறார். நாம் அதையே தொடர்ந்து செய்வோம் பிரியமானவர்களே. ஆண்டவர் நம்ம மத்தியிலே பிரியமா இருப்பார். அன்பின் நிமித்தம் நம் நடுவிலே அவர் அமர்ந்திருப்பார். ஆண்டவர் சொன்னார், ஒவ்வொரு பிரேயர்லையும் நீங்கள் சேப்பல் வைங்க, நான் அங்கே என்னுடைய சிங்காசனத்தை வைப்பேன் என்று. நடுவில் நம் நடுவில் அவர் வந்து உட்கார விரும்புகிறார். அவருடைய பிரசன்னத்தை வைக்க விரும்புகிறார். அதற்கு நாம் அனுமதி கொடுக்கிறோமா? அதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோமா?
எனக்கு அருமையானவர்களே, இன்னும் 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 இந்த ஜெபத்தை அதிகரிப்போம். எப்படியெல்லாம் ஜெபிக்க முடியுமோ அப்படியெல்லாம் ஜெபிப்போம். சின்ன பிள்ளைகளை வைத்து ஜெபிப்போம், வாலிப பிள்ளைகளை வைத்து ஜெபிப்போம், அபிஷேக கூட்டத்தை நடத்துவோம். இப்படி ஜெபத்தை அதிகரிக்க அதிகரிக்க ஆண்டவர் நம் மீது பிரியமாயிருந்து நம் மீது ஆசீர்வாதத்தை அதிகரிக்க செய்வார். என்னுடைய வாழ்க்கையில் நான் அதை தான் பார்த்துருக்கிறேன். ஊழியம் செய்ய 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 தான் ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்து வருகிறார். ஊழியம் செய்ய ஆரம்பிக்கும்போது சாம் வயிற்றில் இருந்தான். அப்போது பிகாம் எக்ஸாம் எழுதிட்டு இருந்தேன். அப்போ ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே, இந்த எக்ஸாமை நான் எப்படி எழுத போகிறேன், எப்படி நான் இவ்வளோ பெரிய ஊழியத்தை செய்ய போகிறேன் என்று சொன்ன பொழுது எங்கள் தகப்பனார் மூலமாக ஆண்டவர் என்னோடு பேசினார். அம்மா, நீ ஜெபம் பண்ணு, ஊழியம் செய், இறைக்கிற கிணறு தான் ஊறும். அதே சொன்னார் ஆண்டவர். ஓ ஓமைகளினாலே பேசுவார் என்று நாம் பார்க்கிறோம். அதே வார்த்தையை சொன்னார். நீ எவ்வளவு தூரம் ஊழியம் செய்கிறியோ அவ்வளோ தூரம் உனக்கு நான் பலனை கொடுப்பேன் என்று. இன்னைக்கு பழைய பலவீனங்கள், வியாதிகள் எல்லாம் என்னை விட்டு ஒளிந்து போனது. இன்றைக்கு என்னை எவ்வளவா கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். எவ்வளோ ஓடி ஓடி உழைக்க பலனை கொடுத்திருக்கிறார். உங்களுக்கும் அப்படியே செய்வார் பிரியமானவர்களே. எங்கள் அம்மா என்னை திருமணம் செய்து வைத்த பிறகு சொன்ன ஒரே ஒரு வார்த்தை இதுதான். என் மகா ஜெபம் செய்கிற குடும்பத்தில் இருக்கிறா, எல்லாரும் என் மகளுக்காக ஜெபிப்பார்கள், என் மகள் நன்றாயிருப்பாள் என்று சொன்னார்கள். இன்றைக்கு அது அப்படியே நடந்து வருகிறது. அதே போல கர்த்தர் நம் ஊழியத்தை ஆசீர்வதிப்பார். ஜெபத்தை நாம் அதிகரிக்கும் பொழுது நம்முடைய ஆசீர்வாதங்களை கர்த்தர் அதிகரிப்பார். கர்த்தர் நம் மீது அளவில்லாத பிரியத்தை வைப்பார்.